எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காது தமிழென்று சங்கே முழங்கு என்று என் தமிழ்த்தாயை வணங்கி Mozhitham வலையொலி தளத்தின் மூலமாக இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் இனிய அன்னை தமிழ் வணக்கங்கள். இன்றைக்கு இந்த காணொளியிலே நாங்கள் என்ன விடயம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம் என்றால் பந்தி அமைத்தல். பிள்ளைகளே, மாணவ குழந்தைகளே, நாங்கள் முதலிலே பந்தி என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஒருவர் தாம் கூற வந்த கருத்தை தெளிவாக எடுத்துரைப்பதற்கு பந்தி அமைப்பு முக்கியமாகிறது. கருத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் வாசிப்போர் மனதில் கருத்துக்கள் இலகுவில் பதியவும் பந்தி அமைப்பு அவசியமாகின்றது. பந்தி ஒன்றை அமைப்பதற்கான படிமுறை. முதலாவது, குறித்த விடயம் பற்றிய குறிப்புகளை வாக்கியங்களாக எழுதுதல். இரண்டாவது, வாக்கியங்களை ஒழுங்குபடுத்துதல். மூன்றாவது, ஒழுங்கமைந்த முறைக்கு ஏற்ப வாக்கியங்களை இணைத்தல். நான்காவது, வாசகர் மனத்தில் பதியும்படியான பந்தியை அமைத்தல். பந்தி ஒன்றை அமைப்பதற்கான படிமுறையிலே இந்த நான்கு விடயங்களையும் மாணவ குழந்தைகளை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பந்தியொன்றின் பண்புகள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்துவோமேயானால், தலைமை பொருளை கொண்டிருத்தல், இரண்டாவது துணை கருத்துக்களை கொண்டிருத்தல், மூன்றாவது கருத்து தொடர்பை கொண்டிருத்தல். அடுத்த விடயமாக பார்ப்போம். பந்தியொன்றில் தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள்: கூறியது கூறல், இரண்டாவது மிகைப்பட கூறல், மூன்றாவது முன்னுக்கு பின் முரணாக கூறல், நான்காவது சொல்ல வந்த பொருளை தவிர்த்து வேறு ஒரு பொருளை பற்றி கூறல். மாணவ குழந்தைகளே, இவ்வளவு விடயங்களையும் நாங்கள் கவனத்திலே கொண்டு பந்தியொன்றை அமைத்துக் கொள்ளலாம், பந்தியொன்றை எழுதலாம். யாதேனும் ஒரு விடயம் தொடர்பாக விரித்தும் விளக்கியும் கூறுகின்ற ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பை தான் நாங்கள் பந்தி என்று சுருக்கமாக கூறலாம். ஒரு கட்டுரையை நாங்கள் காத்திரமாக எழுதுவதற்கு எங்களுக்கு பந்தி சார்ந்த அறிவு மிக அவசியமாக இருக்கிறது. ஒரு பந்தி ஒன்றை எவ்வாறு தொடங்க வேண்டும், எவ்வாறு முடிக்க வேண்டும், அந்த பந்தியிலே என்னென்ன விடயங்களை உள்ளடக்க வேண்டும் என்பது தொடர்பான பூரண அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற போது கட்டுரை ஒன்றை நாங்கள் காத்திரமான முறையிலே எழுதி கொள்ள முடியும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதையும் கூறி இத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.